மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் vikatan பிளேயில். இப்பவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நமக்கு ஒரு வசந்த காலம் காத்துக்கிட்டு இருக்கு, பொற்கால ஆட்சியை அமைப்போம் அப்படின்னா முஷ்டியை உயர்த்தியபடி ஒரு சபதமே போட்டிருக்காருங்க. ரத்தத்தின் ரத்தங்களுக்கு உருக்கமா கடிதம் எழுதியிருக்காரு. வேற யாரும் இல்ல, எடப்பாடிங்க. இன்னொரு பக்கம் ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு இன்னொருத்தரும் சபதம் போட்டிருக்காரு. அவரே தாங்க ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் வி கே sasikala. என்ன ஆள் ஆளுக்கு இப்படி சபதம் போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு தோணுதா? அக்டோபர் பதினேழாம் தேதி இன்றைக்கு ஐம்பத்தி நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது அதிமுக. அதிமுக கட்சிக்கு இன்னைக்கு ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாளுங்க. எந்த நிலையில இருக்கு அதிமுக? குறிப்பா இந்த மூன்று பேரும் என்ன ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்காங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது இல்லையா, ஒர்க் அவுட் ஆகுமா? உள்ள அப்படியே புகுந்து டீட்டெயிலாக அலசுவது தான் இன்றைய நம்முடைய விரிவான elengovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஏடிஎம்கேக்கு பர்த்டே என்ன நடந்தது அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில்? சரியாங்க, இன்னையிலிருந்து ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே நாள்ல அக்டோபர் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு புதிதாக அதிமுக என்கிற அரசியல் கட்சி உதயமானதுங்க. முன்னாள் முதலமைச்சரான மறைந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை தோற்றுவித்தாருங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே அக்டோபர் ஒன்னாம் தேதியே இது போல ஒரு கட்சியை தொடங்கலாம் அப்படின்லாம் அதற்கான வேலைகளை தொடங்கிட்டாங்க. சரி, அக்டோபர் ஒன்னாம் தேதி என்ன நடந்தது? அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் ஒன்னாம் தேதி விரிவாகவே நம்ம ஒரு காணொலியை நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். அந்த ட்ரெய்லரை கொஞ்சம் நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. நம்முடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்ல அந்த லிங்க்கை நம்ம வச்சுருக்கோம். பார்த்துட்டு வந்தால் இப்போ இந்த காணொலியை பார்க்குறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது அந்த பழைய படத்தையே கொஞ்சம் இப்போ புதுசு பண்ணி புது பிரிண்டோட இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஆனால் அதில் இல்லாத சில கூடுதல் தகவல்களையும் இன்னைக்கு நம்ம பேச போகிறோங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இங்கேருந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்குங்க. திமுகவில் சொத்து கணக்கை கேட்டதுக்காக எம்ஜிஆர் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட இது ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு முழுக்கவே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தினது. குறிப்பா அவருடைய ரசிகர்கள் கிட்ட பல இடங்களிலும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், பல்வேறு மாவட்டங்களிலும் மக்கள் தானாக அவங்க முன் வந்து அவருடைய ரசிகர்கள்லாம் போராட்டங்களில் ஈடுபட்டாங்க, கொத்து கொத்தாக கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு அந்த கடந்த கால நிகழ்வுகளை, அந்த நினைவுகளை அசைப்போடுறாரு மிக முக்கியமானவரான முன்னாள் சென்னை மேயரான திரு சைதை துரைசாமிங்க. இன்றைக்கு ஒரு நாளிதழில் விரிவாகவே அந்த நினைவுகளை பதிவு செஞ்சிருக்காரு. சுருக்கமாக அதை நம்ம பார்த்துக்கலாம், நம்முடைய ஆடியன்ஸ்க்கும் அது உதவியாக இருக்கும். அந்த டைமில் எம்ஜிஆர் அவரை நீக்கிட்டாங்க அப்படின்னு உடுமலைப்பேட்டையில் திரு இஸ்மாயில் என்கிற ஒருத்தர் டக்குன்னு விஷம் அருந்தி தற்கொலை செஞ்சுக்கிறாருங்க. இன்னொரு பக்கம் ஒரு சிலர் தீக்குளிக்கிறாங்க. இது எல்லாமே பெரும் கொதிப்பை கொந்தளிப்பை உருவாக்கிட்டு இருந்தது. இவை எல்லாமே எம்ஜிஆர் அவர்களுடைய கவனத்துக்கு போக பயங்கர கோபமாயிட்டாரு. என்ன கழகத்திலிருந்து நீக்கியதற்காக தீக்குளிப்பு போன்ற உயிர் தியாகங்கள் செய்தால் முதல்ல என்ன தீ வச்சு கொளுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க விரும்பிய அந்த காரியங்கள்ல ஈடுபட்டுக்கோங்க அப்படின்னு கடுமை காட்டினாரு எம்ஜிஆருங்க. அதாவது தன்னுடைய ரசிகர்கள் தொண்டர்கள் தனக்காக தங்களுடைய உயிரை இழந்து விடக்கூடாது அப்படின்னு அக்கறையோடு ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாங்க அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவருக்கு ஆதரவாக அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் நின்னாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்திலேயே நின்னாரு. பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு தன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுத்தக்கூடிய அளவுல அந்த தலைமை பண்போடவும் எம்ஜிஆர் இருந்தார். அவர் சொல்ல அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் மீறலை. இன்றைக்கு எம்ஜிஆர் அவதாரத்தை தனக்கு போட்டுக்கொண்டு அவருடைய வழியில பயணிப்போன்னு சொல்றவங்க இந்த ஹின்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். சொன்ன சொல்லுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக தொண்டர்களை வளர்த்தெடுக்கணும். சரிங்க, மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அப்படியே பேக் போவோம். திமுக தலைமையுடைய அராஜகத்துக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தூய்மை போராட்ட குழு அப்படின்னு அனகாபுதூர் திரு சி ராமலிங்கம் அவருடைய தலைமையில ஒரு குழுவை நியமிச்சாங்க. அந்த குழு தான் போராட்டங்கள் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே அவங்க முன்னெடுத்தாங்க. மக்கள்கிட்ட பெரிய ஆதரவு பெருகியது. ரசிகர்கள்லாம் அந்த தாமரை பூ கொடியை ஏந்திக்கிட்டு எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆதரவாக களத்துல இருந்தாங்க அப்படின்னு எல்லாவற்றையுமே கோடிட்டு காட்டுறாரு அந்த நினைவுகளை திரு சைதை துரைசாமிங்க. தாமரை பூ அதை பற்றி அந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி காணொலியில் நம்ம போட்டிருக்கோம். அப்போவே தாமரை வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. சரி, இந்த அளவுக்கு பல இடங்கள்லையும் ஆதரவு. அட்லாஸ்ட் கட்சியை தொடங்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு யோசனை இருந்த நேரத்தில் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கப்படுதுங்க. திமுகவுக்கு மாற்றாக ஊழலற்ற ஆட்சியை உருவாக்க கர்ம வீரர் காமராஜர் ஐயாவா இல்லை எம்ஜிஆர் அவர்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தப்ப மக்கள் சார சாரையா எம்ஜிஆர் தான் அப்படின்னு குரல் கொடுத்து ஆதரவு கொடுக்க அட்லாஸ்ட் அக்டோபர் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டு மண்ணில் புதிதாக அதிமுக என்கிற கட்சி உதயமானது அப்படின்னு அந்த கடந்த கால நினைவுகளை ஆசை போடுறாரு திரு சைதை துரைசாமி. அதன் பிறகு தொடர்ச்சியாக ஆளுங்கட்சியாக மாறியது அதிமுக. மூன்று முறை தொடர்ந்து முதலமைச்சர் ஆனாரு. எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்துல அசைக்க முடியாத கட்சியாக அதிமுகவை கொண்டு வந்திருந்தாரு. இன்னும் சொல்ல போனா அவருடைய தாய் கழகமான திமுகவை கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் எதிர்க்கட்சி வரிசையிலேயே வச்சிருந்தாரு. அவருடைய நெருங்கிய நண்பரான முன்னாள் முதலமைச்சரான மறைந்த கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்களை எதிர்க்கட்சி வரிசையிலேயே வைத்திருந்தார். அந்த அளவுக்கு கட்சியை கட்டுக்கோப்போடு மக்களுடைய ஆதரவோடு கட்சியை வச்சிருந்தாரு. அவருக்கு பிற்பாடு முன்னாள் முதலமைச்சரான மறைந்த செல்வி ஜெ jayalalitha அவர்களும் ஏறக்குறைய அதே கட்டுப்பாட்டோடு அதிமுகவை தொடர்ந்து அரசியல் களத்துல முன்னெடுத்தபடி இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து தொடர்ச்சியாக அதிமுகவை இரண்டாவது முறையாகவும் பதினாறிலும் வெற்றி பெற வச்சாங்க. அவங்க போட்ட விதையும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி பொறுப்புல இருந்தது. பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க மறைவுக்கு பிறகு கொஞ்சம் சில டிஸ்டர்ப் வந்தப்ப ஆட்சியை காப்பாத்தினதுல தற்போதைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய பங்கு இருந்தது அப்படின்னும் அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்படி வளர்ந்து வந்த அதிமுக கட்சி தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி ஐம்பத்தி நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. எப்படி இந்த கட்சியை கொண்டு போய் கொண்டிருக்கிறார் எடப்பாடி? தர்மயுத்தம் பிப்டி ஃபோர் எடப்பாடிக்கு இது பரீட்சை காலம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல திமுகவுக்கு எதிராக ஊழலற்ற ஆட்சியை கொடுக்க கர்ம வீரர் காமராஜர் ஐயாவா இல்ல எம்ஜிஆர் அவர்களா அப்படின்லாம் அந்த நேரத்துல கேள்வி எழுந்தது இல்லையா? முன்னாடி செக்மெண்ட்ல நம்ம சொல்லியிருந்தோம். அதை ஒட்டி எம்ஜிஆர் அவர்கள் அவங்களுடைய ஆதரவாளர்களாம் தர்ம யுத்தத்தையே முன்னெடுத்தாங்க. பொதுமக்கள் எம்ஜிஆர் தான் வேணும் அப்படின்னு ஆதரிக்க அட்லாஸ்ட் அக்டோபர் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அதிமுக உதயமானதுங்க. அன்றைக்கு தொடங்கிய அந்த தர்ம யுத்தம் இன்றைக்கு அதிமுகவுடைய தற்போதைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய காலம் வரை தர்ம யுத்தம் தொடர்ந்துகிட்டே தாங்க இருக்கு. புதுசு புதுசா தர்ம யுத்தத்தையும் தொடங்குறாங்க. இவருமே ஒரு வகையில கட்சியை எப்படியாவது தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு பல வேலைகளை செய்து இன்றைக்கு கட்சியில அந்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பொறுப்புக்கு வந்திருக்காரு. ஆனாலும் அதிமுகவை சுற்றி இன்றைக்கும் அவருடைய தலைமைக்கு எதிரான அந்த வார் வெவ்வேறு வடிவங்களை வெளிப்பட்டு கொண்டே தான் இருக்கு. இது கிட்டத்தட்ட அவர் ஆட்சி அதிகாரத்துல ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில இருந்தார் முதலமைச்சர் பதவியில. அதுக்கப்புறம் இப்ப பார்த்தோம்னா அடுத்த ஐந்து ஆண்டை நெருங்குறாரு எதிர்கட்சி தலைவராக. முதலமைச்சர், அதுல இருந்து எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறது தோல்வியிலையும் ஒரு கௌரவமான தோல்விதான். எதிர்கட்சி தலைவருங்கிற அந்த அந்தஸ்தையும் பெற்று இருக்கிறார். இதெல்லாம் பாசிட்டிவா அவங்க பார்க்கறாங்க. ஆனாலுமே ஆளுங்கட்சியை எதிர்கட்சி வரிசைக்கு கொண்டு வந்து இன்றைக்கும் யாருக்கு அதிமுக என்ற கேள்வி இந்த ஐம்பத்தி நான்காவது ஆண்டுல ஓங்கி ஒலிக்குதுன்னா இது எடப்பாடியுடைய ஒரு மைனஸ் ஆகவும் அதிமுகவுக்கு ஒரு மைனஸ் ஆகவும் பார்க்கப்படுதுங்க. அதை ஒட்டியும் தான் எடப்பாடி அவர்களுடைய அரசியல் எதிரிகளோ பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு தொடர்ந்து அதை விமர்சிச்சுக்கிட்டும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பெரிய கட்சி டெல்லி பாஜக அவங்க அதிமுகவோடு நெருங்கி நெருங்கி அந்த நாட்டாம ரோலை கொஞ்சம் கொஞ்சமா அந்த அதிகாரத்தை கையில எடுத்து அட்லாஸ்ட் விழுங்கிடுவாங்களோ அதிமுகவை அப்படின்னு ஒரு அச்சம் ஏற்பட்டு கொண்டிருக்கு. குறிப்பா திமுக போன்ற பல்வேறு எதிர்கட்சிகளும் அதிமுகங்கிறது போய் உள்துறை அமைச்சர் திரு Amitshah அவருடைய அதிமுக அப்படின்னு மாறிடுச்சு, Amitshah திமுகவா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கடும் விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல தோழமையாகவும் இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர், நீங்க சொந்த பலத்தை பெருக்கிக்கணும், இந்த மண்ணில் பலமுறை ஆட்சி புரிந்த ஒரு கட்சி தொடர்ந்து முன்னணியில நின்று நீங்க எல்லாவற்றையும் லீட் பண்ணணும், இல்லைன்னா பாஜக விழுங்கி விடுவார்கள் அப்படின்னு அவரும் எச்சரிக்கை கொடுக்கிறாரு. தோழமையான சுட்டுதல் அப்படிங்கிறாரு. அதே நேரத்தில் எடப்பாடி அவர்கள் அவருக்கு அரசியல் ரீதியாக நீங்க அந்த கூட்டணியில இருந்துட்டு என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு பதிலடி கொடுக்கிறாரு. இது ஒரு அரசியல் வேற அப்படியே ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா என்னன்னா அதிமுகவை சுற்றி நிறைய அபாயங்களும் இருந்துகிட்டு இருக்கு. அந்த கட்சியை இன்னும் ஆலமரமாக கொண்டு போகணும்னா உறுதியா ஒவ்வொன்றையும் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை ஒட்டி தான் நம்ம அந்த அக்டோபர் ஒன்னாம் தேதி அந்த காணொலியிலேயே என்னென்ன பிளஸ் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கு, என்னென்ன பலவீனங்கள் இருக்கு அப்படின்னும் அதுல பட்டியலிட்டிருந்தோம். அதுல குறிப்பா அடுத்த கட்டமாக எடப்பாடி அவர்கள் அதிக அளவுல போராட்டங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள்ல ஈடுபடணும், ஆளும் கட்சியை எக்ஸ்போஸ் பண்ணணும், சமூக வலைதளங்கள்லையும் ஐடி அணியினர் வேகமா செயல்படணும், அது புதிய சக்திகள் கிட்ட அதிமுகவை கொண்டு போகும். ஏன்னா அதிமுக அப்படின்னு பார்த்தோம்னா ஃபிஃப்டி பிளஸ் கட்சி மாதிரி அந்த தொண்டர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு டுவெண்ட்டி பிளஸ் அவங்ககிட்டயும் தீவிரமா அதிமுக போகணும், அதுக்கு இதெல்லாம் உதவும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அந்த வேலைகள்லையும் இப்ப இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியுது. முக்கியமா பார்த்தோம்னா இப்ப தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டம் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதுலேயுமே கரூர் அந்த துயர சம்பவம் அதை கையில் எடுத்து நிறைய கேள்விகளை முதலமைச்சரை நோக்கி அடிக்கிருந்தாரு எடப்பாடி. அதே போல முதல் நாள் கருப்பு பேட்ச் அணைஞ்சி வந்தாங்க, ரெண்டாவது நாள் கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு தமிழ்நாட்டில் இருந்த அந்த பிரச்சனையை கையில் எடுத்து களமாடினாங்க, அந்த குரல்களை ஓங்கி ஒழிச்சாங்க, வெளியிலையும் பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்த்தாங்க பத்திரிகையாளர்கள்ட்ட பேசி. இப்படியாக ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு வலிமையான கட்சி அதிமுக தான், நாங்க தான் அப்படின்னு மக்களுடைய நம்பிக்கையை திருப்பக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டாங்க. பாசிட்டிவா பாக்குறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். அதுல முக்கியமா தவெகவுடைய தலைவர் திரு விஜய் பங்கேற்ற அந்த கரூர் மீட்டிங்கு, அந்த துயர சம்பவம், அதை வைத்து நிறைய கேள்விகளை அடுக்கியிருந்தார் இல்லையா. அதன் மூலமாக நம்முடைய தமிழ்நாட்டுல மக்கள் ஒரு துயரத்தை சந்திச்சிருக்காங்க. நாற்பத்தி ஒரு அப்பாவி பொதுமக்கள் இறந்திருக்காங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே எடுக்காததால தான் இப்படி ஒரு துயரம் நிகழ்ந்தது அப்படின்னு மக்களுக்கான குரலை ஒரு எதிர்க்கட்சியாக கேட்பதன் மூலமாக திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிங்கிற அந்த ஒரு அந்த அரசியல் களத்தை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு பாசிட்டிவா முன்னெடுக்கிறாங்க. இது தொடர்ந்து பயணிச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் இருமுனையாக வரும். அதன் மூலமா ஆட்சி மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். இன்னொரு பக்கம் அதிமுக என்பது தன்னுடைய பொறுப்புக்கு கீழே என்பதையும் கட்சியையும் உறுதிப்படுத்திடலாம் அப்படின்னு கணக்கு போட்டு தான் இப்படி வேகம் காட்டுறாரு. ஆனாலும் கூட திரு விஜய் அவர்களுடைய வாய்ஸை வெளிப்படுத்தக்கூடியதாக அவருக்காக இவர் போய் பேசுவதாக இதுக்கு முன்னாடி பரப்புரை காலங்களில் பாஜகவுக்காக தொடர்ந்து பேசினாரு, ஏன் பாஜக கூட்டணி வச்சுக்க கூடாது அப்படின்னு. இப்ப விஜய் அவர்களுக்காக ஆதரவா பேசுறாரு, என்னைக்குங்க அதிமுகவுக்காக பேச போறாரு என்கிற கேள்விகளும் வருது. ஏன்னா இவங்களுடைய குமாரபாளையத்துல ஒரு கூட்டத்துல அதிமுக கொடியோடு தவெக கொடியும் வந்த உடனே கொடி பறக்குது, கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது அப்படின்னு பேசுறாரு. இந்த மண்ணில் பல முறை ஆண்ட ஒரு கட்சி, பல ஆண்டுகள் ஆண்ட ஒரு கட்சி, ரெண்டு மிகப்பெரிய ஆளுமைகளை பார்த்த ஒரு கட்சி, இன்றைக்கு தன்னுடைய பலத்தையே நிரூபிக்காத ஒரு புதிய கட்சியுடைய ஒன்று ரெண்டு கொடியை பார்த்த உடனேயே கூட்டணி மலர்ந்து விட்டது அப்படின்னு பெருமையா பேசிக்கிறாரு, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாருன்னா, இங்க கூட்டணி பலமான கூட்டணி அமைக்கிறதுலையும் தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்காரோ, இல்லை தன்னுடைய பலத்தை உணராம சப்போர்ட் பண்றவங்க யாராவது வந்து சப்போர்ட் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்புல இருக்காரா அப்படின்னும் கேள்விகள் வருது. ஸோ சொந்த பலத்தை உருவாக்க இன்னும் தீவிரமாக களமாடணும் அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அந்த வகையில் எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வலிமையான கூட்டணியை தவெக இந்த பக்கம் வந்துட்டா அது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய தலைமையில தான் அந்த கூட்டணி, இது வலிமையான கூட்டணியா இருக்கும், பரவலான வாக்குகளை பெற்று நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடலாம். குறைந்த தொகுதிகளை ஒதுக்கி அதிக தொகுதிகளை அதிமுகவை போட்டியிட வைத்து முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்து விடலாம் அப்படின்னு கனக்கச்சிதமாக தன்னுடைய காய்களையும் நகர்த்த தொடங்கியிருக்காரு. அதற்காகவே தனியாக சில மாஜிக்கல் குழுவை அமைச்சு அவங்க தொடர்ந்து தோழமை கட்சிகளோடு பேசிக்கிட்டு இருக்காங்க, டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளார ஒரு ஒரு லைன்ல செட் ஆகிடும். அதுக்கப்புறம் தை பொங்கல் அதிமுகவுக்கான பொங்கலாக பொங்கி வரும், பொறுத்திருந்து பாருங்க. தீபாவளி பட்டாசை பற்ற வச்சிட்டோம், பொங்கல்ல பொங்கி வரும் பாருங்க அப்படின்னு அடுக்கு மொழியில நம்மகிட்ட இந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க எடப்பாடி அவருடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். OPS தர்ம யுத்தமும் sasikala-வின் சபதமும் ADMK fifty four ஐம்பத்தி நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது நம்முடைய அதிமுக. இனி எல்லாமே ஏறுமுகம்தான், ஒருங்கிணைந்து செயல்படுவோம் அப்படின்னு இன்னொருத்தரும் சபதமே போட்டிருக்காருங்க. அவரே தாங்க முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். ஆனா பாருங்க, அதிமுகனா இப்ப தேர்தல் ஆணையம் சொன்னதன் அடிப்படையிலையும் அந்த இதுலையும் பொதுச் செயலாளராக திரு எடப்பாடி இருக்காரு. ஆனாலும் இவங்க நாங்கள் தொண்டர்கள் மீட்பு குழு அப்படின்னு உருவாக்கி அதன் மூலமாக ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற குரலை ஓங்கி ஒழிச்சுக்கிட்டே இருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம்ங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒருங்கிணைந்து இருந்தா நிச்சயமாக ஆட்சி மாற்றம் சாத்தியம். இதை தான் தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி வர கொஞ்சம் பாசிட்டிவ் சிக்னல்லாம் கிடைச்சிட்டு இருந்தது. குறிப்பா சொல்லணும்னா முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan அவரு இதே குரலை ஓங்கி ஒழிச்சாரு. பத்து நாள் கெடுலாம் விதிச்சாரு ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு. ஆனா என்ன ஆனது, அடுத்த நாளே கட்சி பொறுப்புல இருந்து அவரை நீக்கினாங்க.
அதுக்கப்புறம் அவருடைய ஆதரவாளர்களை நீக்கினாங்க. அப்புறம் அந்த பத்து நாள் கெடுங்கிறது ஒரு அஞ்சு ஸ்டெப்பா மாறிடுச்சு, ஐம்பது நாள் ஆன மாதிரி ஆகிடுச்சு. இன்னமும் அப்படியே ஹோல்டில் தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறினாரு OPS. அதுக்கப்புறம் உடனடியாக முதலமைச்சர் திரு mkstalin அவரை மூன்று முறை சந்திச்சாரு. இப்போ லேட்டஸ்டா பார்த்தோம்னா நடிகர் திரு ரஜினிகாந்த் அவரை சந்திச்சிருக்காரு. அவருடைய மகன் திரு ரவீந்திரநாத் அவரோட போய் சந்திச்சிருக்காரு. தீபாவளிக்கு வாழ்த்துக்களை பதிவு செய்வதற்காக நாங்கள் இந்த சந்திப்பு நடந்தது அப்படின்னு சுருக்கமாக எக்ஸில் பதிவு செஞ்சிருக்காங்க. அதாவது எப்படி சொல்லலாம்னா, ஒருங்கிணைந்த அதிமுகவின் மூலமாக தென் மாவட்டங்கள்லையும் நாங்கள் வலுவாக இருக்கோம், அந்த வாக்குகளை சேர்த்து அதிமுகவை ஆட்சி பொறுப்புல அமர்த்தலாம், நாங்கள் இல்லாம நீங்க பயணிச்சா அது பதினோரு தோல்வி பழனிசாமிங்கிற பேருக்கு கொண்டு வந்துரும் அப்படின்னு தான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் திரு விஜய் தவெக அவங்களோடவும் தேவையை ஒட்டி அங்க கூட்டணி சேர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருந்தது. அவரை எதிர்நிலையில நிறுத்தவே இல்லை. அதுக்கப்புறம் மூன்றாவதாக அவரை காட்டியே ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூலமாக பாஜக மூலமாக பழனிசாமிக்கு அழுத்தங்கள் கொடுத்து அனைவரும் ஒருங்கிணைச்சிடலாம், சூப்பராக பயணிக்கலாம்லாம் பிளான் பண்ணாங்க. ஆனாலும் அதில் பெரிய ட்விஸ்ட்டு, இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு அதிமுக கூடுதலாக நெருங்க தொடங்கியிருக்கு விஜயோட தவெகவோட. அப்புறம் இன்னொரு பக்கம் பாஜகவும் அதற்கான நேசக்கரங்களை நீட்டியபடி இருக்காங்க. ஏற்கனவே பழனிசாமி அவருக்காக நம்மளை கண்டுக்காம இருந்தாங்க, மதிப்பு கொடுக்கல, அதனால தான் சுயமரியாதையோடு கூட்டணியை விட்டு வெளியேறணும். ஆனால் நம்ம வழிக்கு வருவாங்கன்னு பார்த்தா இப்போ அவங்க எல்லோருமே டீம் சேர்றாங்களே, அப்போ டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வும் இல்லாமல் இல்லைங்க OPS அவருடைய டீம் கிட்ட. இருந்தாலும் விஜய் அவரு கூட்டணியில சேராம தனித்து பயணிக்கவும் வாய்ப்பு இருக்கு. டிசம்பருக்கு மேலதான் அவங்களும் முடிவெடுப்பாங்க. அதுவரை நம்முடைய இதே பயணத்தை தொடர்வோம். ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறப்ப எல்லா பக்கமும் அது வாக்குகளை கொண்டு வந்து கொடுக்கும். பழனிசாமியுடைய தலைமைத்துவத்துக்கு எதிராக மட்டுமே நம்முடைய அரசியல் அஸ்திரத்தை ஏவுவோம். அதே நேரத்தில் அதிமுகவை நேசக்கரம், அதிமுகவுக்கு நம்ம கட்சின்னு நேசக்கரம் நீட்டுவோம். இன்னொரு பக்கம் வேற எந்த கட்சிகளையும் அதிகமாக அட்டாக் பண்ண வேணாம் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு எடுத்து அதை இந்த ஐம்பத்தி நான்காவது ஆண்டு விழாவிலையும் அதையே ரெசல்யூஷன் போல முன்னெடுத்துட்டு இருக்காங்க. டிசம்பர் வரை அவங்களும் யோசிக்கிறாங்க. அதே போலதான் திருமதி வி கே sasikala அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு அவங்க முயற்சி செஞ்சாங்க. ஆனா எதிர்பாராத விதமாக கரூர் துயர சம்பவம் நடந்த உடனே அப்படியே அதிமுக பாஜக டிவிகே அப்படின்னு ஒரு கூட்டணி உருவாகிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் உறுதியாகல, ஆனாலும் கூடுதல் நெருக்கத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அந்த சேனல்ல ஏதாவது பிரேக் ஏற்படணும், அதாவது விஜய் அவர்கள் தனித்த ஒரு கூட்டணி இல்லைன்னா ஒரு மூன்றாவது மெகா கூட்டணியை அதிமுக பாஜக அல்லாத அந்த கூட்டணியை அவங்க முன்னெடுக்கணும். இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா பாஜக கொள்கை எதிரி அப்படின்னு திரு விஜய் அறிவிச்சிருக்காரு. ஸோ பாஜக அதிமுகவோடு கூட்டணியில் இருக்கிறதால அங்க எந்த அளவுக்கு அவர் கூட்டணியில நெருங்குவாரு அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல இப்ப நிலவுகின்ற சூழல்ல குறிப்பா பார்த்தோம்னா நீதிமன்றம் போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவு சிபிஐ விசாரணைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சட்ட ரீதியாக இந்த விஷயத்துல கவனம் செலுத்துறாங்க. அதனால எதிராக பாஜகவுக்கோ அதிமுகவுக்கோ எதிராக எந்த கருத்துக்களையும் பதிவு செய்யாம இருந்துட்டு இருக்காங்க. இதை வச்சு அவங்களோடு நெருங்கிட்டாங்க தவெக அப்படின்னு சொல்லிட முடியாது. டிசம்பர் வர அவங்களுமே டைம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஸோ தவெக என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுல இருந்து நம்முடைய அரசியல் கேமை நம்ம மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு வி கே sasikala அவங்களுடைய டீம்லையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு சவுத் முழுக்கவே பல்வேறு சமுதாய அமைப்புகளையும் சந்தித்து அவர்களோடு தொடர்ந்து உரையாடுவது. ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்பு தஞ்சாவூர்ல அதற்கான துவக்கத்தை போட்டாங்க. ஒரு நிகழ்ச்சியில பல்வேறு சமுதாய தலைவர்களையும் சந்திச்சு பேசினாங்க, அந்த மேடையில இருந்தாங்க. அடுத்தடுத்து அந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்காங்க. அது லைம்லைட்லயே நம்மளை வச்சிருக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. இப்ப மழைக்காலம் தொடங்கிருச்சு. தை பொங்கல் வர நேரத்துல நிச்சயமாக அரசியல் காட்சிகள் மாறி இருக்கும். அப்ப நமக்கு சாதகமான விஷயங்களும் அமையும் அப்படின்னு நம்பிக்கையோடு இப்போதைக்கு எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க அவங்களுடைய டீம் அப்படின்னு அங்கிருந்தும் தகவல்கள் வருதுங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கு ஐம்பத்தி நாலாவது ஆண்டில் யார் கையில் அதிமுக என்கிற கேள்விகள் அதிக அளவில் கேட்டுக்கொண்டிருக்கு. அதிமுகவை சுற்றியும் இரட்டை இலை சின்னத்தை சுற்றியும் நிறைய கேள்விகள் வந்திருப்பது நிச்சயம் சாதனையாக பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க அடிமட்டத்தில் இருக்கின்ற கோடிக்கணக்கான இரத்தத்தின் ரத்தங்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் vikatan பிளேயில். இப்பவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.